வணக்கம். நான் யாருங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. வெளிநாட்டிலே வாழ்கின்ற ஒரு தமிழ் குடிமகன் நான். என்ன மாதிரி நிறையா பேர் வெளிநாட்டை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் நிறைய பணம் சம்பாரித்து வசதியாக வாழ்கிறதா நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது உண்மை இல்லைங்க. நாங்கள் படுற பாடு எங்களுக்கு தாங்க தெரியும். நாய் படாத பாடுங்க. ஒரு நல்லது கெட்டதுக்கு ஊருக்கு போக முடியாதுங்க. கல்யாணம் ஆனாலும் சரி, கருமாதி ஆனாலும் சரி, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் தான் பார்த்துக்குவோம். போன வருஷம் என்னுடைய உயிர் நண்பன் ஊரில் இறந்துட்டாங்க. போக முடியலையே. சின்ன வயசில் எங்கள் அப்பா அம்மா தவறி போயிட்டாங்க. எங்கள் அண்ணன் தான் என்னை எடுத்து வளர்த்தாரு. அவரு சாவுக்கு போக முடியலங்க. என்ன பொழப்புங்க இது. என்ன மாதிரி ஆளுகளை பார்த்து நம்ம திருவள்ளுவர் கண்ணா பின்னான்னு ஏசிப்பிட்டாருங்க ஒரு 4-5 திருக்குறளில். நேற்று ஒரு திருக்குறள் படித்தேங்க. அதில் சொல்கிறாரு, டேய் நீ செத்து போயிட்டீன்னா உன் மீது அன்பு கொண்டவர்களுடைய கண்ணீர் உன் உடம்புல படணும்டா. அப்படிப்பட்ட ஒரு மரணம் யாருக்கு கிடைக்குதோ அவன் தாண்டா கொடுத்து வச்சவன்னு வள்ளுவர் சொல்கிறாருங்க. புரந்தார்கண் நீர் மல்கச் சாகிற்பின் சாக்காடு இரந்து கொள் தக்கது உடைத்து. தன் மீது உண்மையான அன்பு கொண்டோர் கண்களிலே நீர் பெருகுமாறு நீ யாரை தலைவர் என்று ஏற்றுக்கொண்டாயோ அந்த தலைவரின் கண்களிலிருந்து நீர் பெருகுமாறு வீர மரணம் அடைகின்ற வாய்ப்பு உனக்கு கிடைத்தால் அந்த வாய்ப்பை யாசித்தாவது பெற்றுக்கொள். அப்படி பெற்றுக்கொள்வதில் தான் உனக்கு பெருமை இருக்கிறது என்றார் வள்ளுவர். அப்படிப்பட்ட ஒரு மரணம் ஒருவனுக்கு கிடைத்தது. அவன் பெயர் கர்ணன். அவன் பிறந்ததுலேருந்து அவன் பட்ட அவமானத்துக்கு அளவே இல்லைங்க. எங்களை மாதிரி சுற்றம் சூழ்ந்திருந்தும் பயனில்லை. பெற்ற அம்மாவை 25 வருஷம் கழிச்சு பார்க்குறான். என்ன கொடுமை சார் இது. 25 ஆண்டுகளுக்கு பிறகு அவங்க அம்மா அவனை வந்து பார்க்குது. அந்த அம்மா பாருங்க, அவனை வந்து பார்த்துவிட்டு நான் பெற்ற மகனேன்னு சொல்லி அழுதுவிட்டு வான்னு கூப்பிடுது. அவன் நான் வரமாட்டேன்னு சொல்லிவிட்டான். என்ன அப்படி இருக்கணும்? இந்த அம்மா ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டுருக்கணும்ல, கூப்பிடலங்க. ஏன்னா டைரக்டர் அது மாதிரி சொல்லல. யார் டைரக்டர்? கிருஷ்ண பரமாத்மா. அதுக்கு பதிலாக அந்த அம்மா என்ன பண்ணிவிடுச்சு, அவருக்கு அவன்கிட்ட எனக்கு 2 வரம் கொடு, 2 ப்ராமிஸ் கேட்குது. என்னன்னு கேட்குறான் அவன், இந்த குருச்சேத்திர போரில் நீ யாரு கூடயும் சண்டை போடக்கூடாது அர்ஜுனனை தவிர. ஏன் அப்படிப்பட்ட ஒரு வரத்தை கேட்குதுன்னா, கர்ணன் கூட சண்டை போட்டால் பீமன் அவுட்டு, தர்மனும் அவுட்டு. அந்த அம்மாவுக்கு அது தெரியும். ஆனால் அர்ஜுனன் தப்பிச்சுக்குவான். ஏன்னா அர்ஜுனன் கூட கிருஷ்ணர் இருக்கிறாரு, அவர் அவனை காப்பாற்றி விடுவார். முடிஞ்சு போச்சுங்களா? ரெண்டாவது வரம் கேட்குது. நாகாஸ்வரம்னு இருக்குங்க ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதிலே பயிற்சி பெற்றவன் கர்ணன், வெரி ஸ்கில்டு. அந்த அம்மா சொல்லுது, அந்த ஆயுதத்தை நீ ஒரு முறைதான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இவன் ஒரு முறை யூஸ் பண்ணா கிருஷ்ணர் டிஃப்யூஸ் பண்ணிடுவார். ரெண்டாவது தடவை பயன்படுத்தினானா கிருஷ்ணராலேயே ஒன்றும் செய்ய முடியாது, அர்ஜுன் அவுட். அதனால் அந்த அம்மா கேட்குது, அந்த ஆயுதத்தை இரண்டாவது முறை பயன்படுத்தாதேன்னு. அவன் ஒத்துக்கிறான். ரெண்டு வரத்தையும் கொடுத்துட்டான். அந்த அம்மா கிளம்பிடுச்சு. கூப்பிட்றான், நீ என்கிட்ட ரெண்டு வரம் கேட்டிய, எனக்கு ரெண்டு வரம் கொடுத்துட்டு போங்கிறான். என்னன்னு அந்த அம்மா கேட்குது. சொல்கிறான், இந்த போரிலே எனக்கு மரணம் நிச்சயம். அதாவதுங்க, இந்த போருக்கு போனால் செத்து போயிடுவோம்னு தெரிஞ்சே போனவனுக்கு ரெண்டு பேருங்க. மகாபாரதத்திலே கர்ணன், ராமாயணத்தில் கும்பகர்ணன். ரெண்டு பேருக்கும் தெரியும் போனால் செத்து போயிடுவோம்னு. செஞ்சோற்று கடனுக்காக போனானுங்க ரெண்டு பேரும். கர்ணன் சொல்கிறான் குந்தி தேவி கிட்ட, இந்த போர் முடிகின்ற வரை நான் தான் உன் மகன் என்ற உண்மையை யாருக்கிட்டையுமே சொல்லிடாத. இதுதான் முதல் வரம், முதல் ப்ராமிஸ். அந்த ஓகேன்றுச்சு. ரெண்டாவது வரம் கேட்குறான், நான் இறந்த பிற்பாடு நீ என்னை உன் மடியிலே தூக்கி போட்டுக்கிட்டு ஊரறிய நாடறிய உலகறிய நான் பெத்த மகனேன்னு நீ கதறி அழ வேண்டும். உன் கண்ணிலேந்து ரெண்டு சொட்டு கண்ணீராவது என் மீது விழ வேண்டும் என்கிறான் கர்ணன். அதை கேட்ட உடனே அந்த அம்மா அப்படியே நொறுங்கி போயிடுச்சு. தேம்பி தேம்பி அழுவுது. கர்ணன் சொல்றான், இங்கேயே அழுது உன் எல்லா கண்ணீரையும் வீணாக்கி விடாதே, ஒரு ரெண்டு சொட்டாவது வச்சுக்க, நான் இறந்த பிற்பாடு என் மீது அவைகள் விழ வேண்டும் என்கிறான். அதே மாதிரி ஆகி போச்சுங்க. கர்ணன் இறந்துட்டான். ஒரு போர் நடக்கும்போது யார் செத்தாலும் யார் வாழ்ந்தாலும் கவலையே பட மாட்டானுங்க. சண்டை நடந்து கொண்டே இருக்கும். யாருக்கு வெற்றி தோல்வி என்பதை தீர்மானிக்கின்ற வரை போர் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் கர்ணனுக்காக ரெண்டு சைட்லேயுமே போரை நிறுத்துகின்றார்கள். தன் உயிர் நண்பன் இறந்துவிட்டான் என்பதற்காக துரியோதனன் போர் நிறுத்தம் செய்கிறான். உடன்பிறப்பை இழந்து விட்டோமே என்பதற்காக பாண்டவர்கள் போர் நிறுத்தம் செய்கின்றனர். எல்லாரும் வந்துட்டானுங்க. கர்ணனை சுற்றி நின்று அழுகின்றார்கள். கிருஷ்ணர் வந்துட்டார். கிருஷ்ணர் பார்க்கிறார். கௌரவர்களும் பாண்டவர்களும் அழுவதை பார்க்கின்ற கிருஷ்ணருக்கு தெரிகிறது, கர்ணனுக்காக இவர்கள் வடிக்கின்ற கண்ணீரிலே வேற்றுமை உணர்வுகளும் கரைந்து போய்விடுகிறதே என்று. கிருஷ்ணருக்கே தாங்கலை. இத்தனைங்க அவர் தான் திரைக்கதை வசனம் டைரக்ஷன். ஆனால் அந்த இமோஷனல் சீனை கிருஷ்ணனாலேயே தாங்க முடியல. நேராக குந்திக்கிட்ட போய் சொல்கிறாரு, கர்ணன் செத்திருக்கக்கூடாது, நான் அப்படி செஞ்சிருக்கக்கூடாது, I am sorry அப்படிங்கிறாரு குந்திக்கிட்ட. அந்த அம்மா சொல்லுது, வானகமே வையகமே வளர்ந்து வரும் தாயினமே ஆராய்ச்சி மடிகட்டி ஆண்டிருந்த இன்னகமே மாண்டு கிடக்கிறான் என் மகன் கர்ணன், மன்னிப்பு கேட்கிறான் மதுராபுரி மன்னன். யார் மதுராபுரி மன்னன்? கிருஷ்ணன் இதை சொல்லுது. சொல்லிட்டு விரக்தியிலே அழுது புலம்புகிறது. வானமே அழுகிறது. பாருங்க, எப்பேற்பட்ட சாவு. பிறந்தது முதல் அவமானப்பட்டவன், ஆனால் மரணம் எப்படிப்பட்ட மரணம் பாருங்கள். அதைத்தான் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். தன்னை காத்து நின்ற தலைவன் நண்பன் துரியோதனனின் கண்களிலிருந்து நீர் பெருகுமாறு வீரமரணம் அடைந்தானே கர்ணன், அந்த மரணத்தை யாசித்தாவது நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார் வள்ளுவர். வள்ளுவர் சொன்ன திருக்குறளை மீண்டும் சொல்கிறேன். புரந்தார்கண் நீர் மல்கச் சாகிற்பின் சாக்காடு இறந்து கொள் தக்கது உடைத்து. இதுதான் வள்ளுவர் காட்டுகின்ற வாழ்வியல். அந்த வாழ்வியலோடு நாமும் வாழ்வோம் ஒரு முறை. வாழ்த்தட்டும் நம் தலைமுறை. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.